Chennai Tamil news பார்வையாளர்களுக்கு அறம் நிறைந்த வணக்கங்கள். படம் ஒன்றுக்கு நூத்தி ஐம்பது கோடி, இருநூறு கோடி, முன்னூறு கோடி என சம்பாதிக்கும் நடிகர்களுக்கு காணிக்க இந்த பதிவு. வினோத்குமார் அவர்களின் பகிர்விலிருந்து. மிகப்பெரிய சல்யூட் பிரதர். செனகல் நாட்டைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற முப்பத்தி இரண்டு வயதான கால்பந்து வீரர் சாடியோ மேனே. இவர் இந்திய மதிப்பில் வாரத்திற்கு பதினாலு கோடி ரூபாய் சம்பாதிப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வளவு சம்பாதித்தும் டிஸ்பிளே உடைந்த மொபைலுடனே பல இடங்களில் காணப்பட்டார். ஒரு நேர்காணலில் இதை பற்றி அவரிடம் கேட்டபோது, நான் அதை சரி செய்வேன், டிஸ்பிளே மாற்றி விடுவேன் என்றார். நீங்கள் ஏன் டிஸ்பிளே மாற்ற வேண்டும்? பல கோடிகள் சம்பாதிக்கும் நீங்கள் புதிய மொபைலே வாங்கலாமே என்று அவரிடம் கேட்டனர். என்னால் ஆயிரம் மொபைல்கள், பத்து ஃபெராரிஸ், ரெண்டு ஜெட் விமானங்கள், எண்ணற்ற டைமண்ட் கடிகாரங்கள் எல்லாம் வாங்க முடியும். ஆனால் இவற்றையெல்லாம் நான் ஏன் வாங்க வேண்டும்? நான் வறுமையை பார்த்திருக்கிறேன், சாப்பாட்டிற்கும் கஷ்டப்பட்டுள்ளேன். என்னால் படிக்கக்கூட முடியாத அளவுக்கு வறுமை என்னை சூழ்ந்திருந்தது. அணிவதற்கு காலணிகள் வாங்க முடியாமல் வெறுங்காலுடன் விளையாடியுள்ளேன். நல்ல உடைகள் இல்லாமல் இருந்திருக்கிறேன். பட்டினி கிடந்துள்ளேன். ஆனால் இன்று நான் நிறைய பணத்தை சம்பாதிக்கிறேன். அதனால்தான் சம்பாதிக்கும் பணத்தை மக்கள் படிக்கும்படியாக பள்ளிகளை உருவாக்கியுள்ளேன். என் நாட்டில் உள்ள ஏழை குழந்தைகளுக்கு புதிய காலணிகளும் உடைகளும் உணவும் கொடுத்திருக்கிறேன். வசதியாக, பகட்டாக, ஆடம்பரமாக நான் தனித்து வாழ்வதற்கு பதிலாக அதை என் மக்களுடன் பகிர்ந்து கொள்ளவே விரும்புகிறேன் என்றார் அந்த அற்புதமான மனிதநேயம் மிக்க மாமனிதர். இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இது போல் உணர்ச்சிகரமான காணொளிகளை காண Chennai Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறம் நிறைந்த நன்றிகள்.